விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாய அடையாள எண் மற்றும் விவசாய அடையாள அட்டை இதை வந்து எப்படி எதுக்கு வாங்கணும், அவசியமா இது, எதுக்கு நம்ம அரசாங்கம் வந்து இதை விவசாயிகளை இப்போ வாங்க சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா குறிப்பா இப்போ சமீப காலமா இந்த விவசாய அடையாள அட்டை மற்றும் சிவப்பு விவசாய அடையாள எண்ணை பத்தி வந்து அதிக நபர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது அவசியமா, எதுக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நபர்களா இருந்தீங்கன்னா விவசாயம் பற்றின தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விவசாய அடையாள அட்டை இது குறிப்பா விவசாயிகளுக்கு மட்டும் கொடுக்கிற ஒரு அடையாள அட்டை. இது மூலயமா நம்ம கிட்ட எப்படி ஆதார் அட்டை இருக்கோ அதே மாதிரி இது வந்து விவசாயம் பண்ற விவசாய பொதுமக்களுக்கான ஒரு அடையாள எண் கூட கூட சேர்ந்த அடையாள அட்டை வந்து அரசாங்கத்திலிருந்து வழங்குறாங்க. இதுக்கு எதுக்கு வாங்கணும் இந்த அடையாள அட்டை அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, பொதுவா ஏதோ ஒரு அரசாங்க திட்டத்துக்கோ இல்ல ஒரு மானிய திட்டத்துக்கோ நம்ம விண்ணப்பிக்கிறப்ப நம்ம வந்து நிறைய ப விவரங்களை வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து கொடுக்கணும். உதாரணத்துக்கு உங்களோட நில விவரங்கள் மற்றும் என்னென்ன பயிர்கள் பண்ணியிருக்கீங்க, உங்களோட நிலத்தோட பட்டா சிட்டா, இந்த ஆவணங்கள்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அடையாளத்தை வாங்குறது மூலியமா நீ அந்த நம்பர் மட்டும், அதாவது விவசாய அடையாள எண்ணை போட்டீங்கன்னா இந்த விவசாய அடையாள எண் இப்போ உங்களுக்குன்னு ஒரு விவசாய அடையாள எண்ணை வந்து கொடுத்துருவாங்க. அப்படி அந்த எண்ணை வச்சு அந்த எண்ணை வந்து கவர்மெண்ட் போட்டு பாக்குறப்ப வந்து இந்த ஊர்ல இந்த விவசாயி வந்து இந்தந்த பயிர்கள் வந்து பயிர் பண்ணியிருக்காரு, இந்தந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற உங்களை பத்தின எல்லா விவரங்களும் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறோம். இது மூலயமா வந்து எல்லா ஒரு மானிய திட்டங்களும் அரசாங்க திட்டத்துக்கும் வந்து இந்த விவசாய அடையாள எண் மற்றும் இந்த விவசாய அடையாள அட்டையை வந்து வாங்கிக்கலாம், வச்சு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் சொல்றாங்க. அதனால எல்லா விவசாயிகளையும் இப்போ ஆதார் அட்டை போலவே வந்து இந்த விவசாய அடையாள அட்டையும் நீங்க வந்து பதிவு பண்ணி வாங்கிக்கணும் அப்படிங்கறத வந்து அரசாங்கம் வந்து சொல்றாங்க. ஒரு மானிய திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கா இருக்கட்டும், இல்ல வந்து ஏதோ ஒரு அரசாங்க திட்டத்துக்கு வந்து நம்ம விண்ணப்பிக்கணும், நீங்க விவசாயிகளா இருந்தீங்க அப்படின்னா இந்த விவசாய அடையாள அட்டை வந்து கட்டாயமானது ஒண்ணு அப்படிங்கறத வந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி விண்ணப்பிக்கிறது, எங்க போய் வாங்குறது அப்படிங்கிறது நிறைய விவசாயிகளுக்கு ஒரு சந்தேகமா இருக்கும். இதை வந்து ஊராட்சி மன்ற அலுவலகம் அப்படிங்கிற அலுவலகத்துல எல்லா ஊர்கள்லயும் இருக்கும். அங்க வந்து இதுக்கான சிறப்பு முகாம்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க அங்க போயும் வந்து பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல எப்படி விண்ணப்பிச்சு வாங்குறது அப்படிங்கிறத வந்து நம்மளோட சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கும். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாத்துக்கோங்க. அது போக வந்து ஆஹ் இந்த விவசாய அடையாளத்தை குறித்து வந்து நிறைய சந்தேகங்கள் நிறைய விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது கூட்டு பட்டாவா இருந்தா எப்படி, யாரெல்லாம் வாங்க முடியும், எங்க எங்களோட அப்பா பேர்ல இருக்கு வாரிசு வாரிசுகள் எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிற எல்லா சந்தேகங்களும் வந்து விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இந்த விவசாயிகளுக்கான சந்தேகங்கள், குறிப்பா இந்த அடையாள அட்டை குறித்து வச்சிருக்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணி ஒரு வீடியோ பதிவு நம்ம சேனல்ல போட்டிருப்போம். அதாவது வந்து விவசாய அடையாள அட்டைக்கான சந்தேகங்களும் மற்றும் விளக்கங்களும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு இந்த விவசாய அடையாள அட்டை வாங்கணும், எப்படி வாங்கணும், எதுக்கு அவசியமா அப்படிங்கிற எல்லா விவரங்களும் வந்து உங்களுக்கு தெரியும். இதுக்கான கடைசி தேதின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் இந்த விவசாய அடையாள அட்டைக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியும். அதுக்கு மேல விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து அரசாங்க தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சில விவசாயிகள் இதை இன்னும் நீடிக்கணும், மார்ச்சுக்கு அப்புறமும் நீங்க வழங்குறதை நீடிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி அரசாங்கம் பாக்குறாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பா வந்து இந்த கடைசி நாளை வந்து இன்னும் அதிகப்படுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தா நம்மளோட சேனல்லையும் அதை சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இப்ப இந்த மாதிரி விவசாய அடையாள அட்டையோட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அதாவது முக்கியத்துவத்தை வந்து உங்களோட விவசாயம் பண்ண நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் பயந்து விட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.